ஹலோ ஹால், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கு Tuesdayvlog என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன சமைக்க போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட share பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் என்ன சமையல்னால், ஃபஸ்ட்டு வந்து தோசை ஊற்றிட்டு இருக்கேங்க. காலம்புற டிஃபன் வந்து தோசை. அடுத்தது முருங்கைக்காய் சாம்பார், புடலங்காய் கறி. சுண்டலுக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன், பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து ஊற வச்சுட்டு முன்னாடியே போயிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறி வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக மாவு மாதிரி நல்லா வேகாத பருப்பு கூட வெந்து போயிடும். இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா. அடுத்தது காஃபி கலந்துட்ருக்கேன் பையனுக்கு. தோசை பொடி தான் இன்னைக்கு. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பாருங்கள் வந்து சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்தது கறி பண்ணியாச்சு. புடலங்கெல்லாம் தாளித்து கொட்டி, வரமிளகா, உளுந்தம்பருப்பு, கடுகுலாம் தாளித்து கொட்டி கறி பண்ணி எடுத்து இங்கே வந்து ரசம் ரெடி. ஆக மொத்தத்தில் சமையல் முடிச்சுட்டேன். 9:30க்கெல்லாம் சமையல் இன்றைக்கி முடிச்சிட்டேங்க. அப்புறம் வந்து தாளித்து கொட்டியாச்சு எல்லாத்துக்கும். ரசத்துக்கு வந்து நெய்யில் விட்டு கடுகு, ஜீரகம், அப்புறம் வந்து அதில் வந்து பெருங்காயத்தை போட்டிங்கன்னா கடா பெருங்காய வாசனை அதே மாதிரி சூப்பராக இருக்கும். சுண்டல் பண்ணியாச்சுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இப்போயே பண்ணி வச்சுட்டேன். வேணுங்கிறவங்க இப்போ தொட்டுக்கிட்டோம், இல்லாட்டினா அப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் சாம்பார் ரெடி. சமையலை முடிச்சாச்சு. பார்த்துடலாமா எல்லாம் என்னென்ன சமையல்னு. சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். ஏன்னா இன்னியோட சரிங்க, நாளைலேருந்து இந்த காய்கறிலாம் சேர்க்க முடியாது. முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், முள்ளங்கி இந்த 15 டேஸ்க்கு சேர்க்க மாட்டோம் மகாலயபட்சத்துக்கு. சமையெல்லாம் முடித்து அடுப்பை தொடச்சி பாத்திரங்கள் தேய்ச்சி எல்லாமே முடிச்சாச்சு. எல்லாமே கிச்சன் ஒர்க். அடுத்தது சுவாமி கும்பிட்றதுக்கு போகணும். பாத்திரம்லாம் தேய்ச்சி இந்த சைடு மாற்றியாச்சுங்க பாத்திரம் கவுக்குற அந்த பேசனை. வந்து அடுத்தது என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன் வாங்க. பாருங்கள், சாயங்காலம் 4 மணி போல் பாத்திரங்கள்லாம் சாப்பிட்ட பாத்திரம்லாம் இருந்தது. சாம்பார்லாம் தீர்ந்து போச்சு, அப்படியே சுட பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே வந்து சோளம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பையனுக்கு ஒரு சோளம் வந்து உரித்து அதை அப்படியே சாட் மசாலா போட்டு மிளகாய்த்தூள் போட்டு கொடுத்துருவேன். உரக்குத்துறதுக்கு பால் வாங்கி வச்சுருக்கேங்க. அடைக்கி வந்து ஊற வைக்கணும். மணி இப்போ 4 மணி ஆகுது. இப்போ ஊற வச்சிங்கன்னா 6 மணிக்கு நான் வந்து ஃபுல்லாக அரைச்சிருவேன். அப்புறம் வந்து இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் வந்து உப்பு தீபம் ஏற்றுறது விசேஷம். பௌர்ணமியில் ஏற்றுறது. நீங்கள் புதுசாக யாராவது ஏற்றுறீங்கன்னா பௌர்ணமியில் ஆரம்பிங்க ஸ்டார்டிங்கு. பால் கொழுக்கட்டை தாங்க நைவேத்தியத்துக்கு பண்ணியிருக்கேன். இது ஒரு ஸ்டார்ட் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பால் காய்ச்சாச்சு, தீபம் ஏற்றி பால் கொழுக்கட்டை நைவேத்தியம் பண்ணி குலதெய்வ பூஜையும் வந்து செவ்வாய் வெள்ளி பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்போ அது இல்லாமல் வந்து பௌர்ணமி வந்ததுனால வந்து சாம்பிராணிலாம் போட்டு நைவேத்தியம் பண்ணி குலதெய்வம்லாம் பூஜை முடிச்சாச்சுங்க. 7:30 மணி ஆகிடுச்சு. அம்மாவுக்கு வந்து வயிற்றுக்கு பசி வந்துடும் அவங்களுக்கு சீக்கிரமே. அதனால் அவங்களுக்கோசரம் அடை ஊற்ற போனோம். அடைக்கு தான் அரைச்சி வச்சாச்சு. பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு இந்த பௌர்ணமி திதி எங்கள் மாமனோடதுங்க, அதாவது பௌர்ணமி. அதனால் அவங்கள நினச்சிட்டு நான் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். நம்ம குலதெய்வம் முக்கியம், முன்னோர்கள் முக்கியம். முதல்ல அவங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியம். பாருங்கள், குலதெய்வ பூஜை பண்ணியாச்சு. குலதெய்வ பூஜையோட முதல்ல வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நம்ம செய்கிறத செய்யணும். இந்த 15 நாள்லேயும் அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துடுறதாக ஐதீகங்க முன்னோர்கள். அதனால் அவங்களுக்கு மனசு நோகாமல் இந்த 15 நாள் நான் அவங்கள வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம ஃபேமிலி நல்லாயிருக்கும். ஜீரக கஷாயம், கொள்ளு கஷாயம் ஊற வச்சாச்சு. அடுப்பை தொடச்சி எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி பால் கட்டாயிடுச்சுங்க. ஏன்னா பால் கொழுக்கட்டைக்கு பால் விட்டுட்டேன். டிகாஷன் போட்டு வச்சாச்சு, உரக்குத்தியாச்சுங்க. அவ்வளோதான் இன்றைக்கி இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வெட்னஸ்டே vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, குட் நைட்.